ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணா. திருச்சிற்றம்பலம். தில்லையில் திருவிழா. அழகிலா விளையாட்டுடையான் ஆலவாயன் வலது பாதம் மண் பதித்து இடது பாதம் விண் பார்க்க அசைந்தாடி திருநடனம் ஆட, அகிலமெல்லாம் தனை மறந்து ஆனந்த கூத்தாட, தேவர்கள் கூட்டமெல்லாம் பக்தி பரவசத்தால் ஆட, திருபுவனம் தானாடி வணங்கும் எம்பெருமான் குடிகொண்ட திருத்தலந்தான் தில்லை அம்பதி. தில்லையம்பதியும் சிதம்பரமும் வேறு வேறு அல்ல. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணா. நிகழும் விசுவாவசு வருட ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி, அதாவது 3-11-2025 திங்கட்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சிதம்பரம் ஸ்ரீ சபாநாயகர் கோயில் Thiruchitrakoodam ஸ்ரீ Pundarikavalli Thayar ஸ்ரீதேவி பூதேவி சமேத தில்லை ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளின் மகா சம்ப்ரோக்ஷணம் சிறப்பாக நடைபெற உள்ளது. மாபெரும் இத்தில்லை திருவிழாவில் மெய்யன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எம்பெருமான் நம்பெருமானின் அருளாசியை பெற வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு சமயம் மகாவிஷ்ணு திருப்பாக்கடலில் சயனித்துக் கொண்டிருந்த வேளை அவரை தாங்கிக் கொண்டிருந்த ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவின் கணம் சற்று கூடிவிட்டதை உணர்ந்து அதை பற்றி மகாவிஷ்ணுவிடமே, சுவாமி, தங்களிடம் ஒன்று கேட்கலாமா என்று துணிந்து கேட்க, அதற்கு நம்பெருமான் நாராயணர், ஆதிசேஷா, எதுவாக இருந்தாலும் கேள். பரந்தாமனின் உடல் இன்று சற்று கனமாக எடை கூடிவிட்டதாக உணர்கிறேன். அதன் காரணத்தை யாம் அறிந்து கொள்ளலாமா? நீ சொல்வது உண்மைதான் ஆதிசேஷா. தில்லை நடராஜரின் திருநடனத்தைக் கண்டேன். அது என்னை பரவசப்படுத்தியது. அதை விடுவதற்கு மனமின்றி நெஞ்சிலே நிறுத்தி ரசித்து ஆனந்தமடைந்து கொண்டிருக்கிறேன். இப்போது தில்லை நடராஜரும் என்னுள் இருப்பதால் நீ என் ஒருவரை மட்டுமல்ல இருவரையும் சுமந்து கொண்டிருக்கிறாய். அதனால் இப்போது கணம் கூடுதலாகத்தான் உணர்வாய்.
வந்து எதிர்ந்த தாடகைதன் உரத்தைக் கீறி வருகுருதி பொழிதர வன்கணை ஒன்றேவி மந்திரம் கொள் மறைமுனிவன் வேள்வி காத்து வல்லரக்கர் உயிருண்ட மைந்தன் காண்மின் செந்தளிர்வாய் மலர் நகை சேர் செழுந்தன் சோலை தில்லை நகர் திருச்சித்திரகூடந்தன்னுள் அந்தணர்கள் ஒரு மூவாயிரவர் ஏத்த அணிமணி ஆசனத்திருந்த அம்மான் தானே. மெய்யன்பர்களே, வரும் 3-11-2025 திங்கட்கிழமை காலை 9.30 மணிக்கு மேல் 10.30 மணிக்குள் விமர்சையாக நடைபெறும் மகா சம்ப்ரோக்ஷணத்தில் கலந்து கொள்ளுமாறு உங்கள் முத்தமிழ் கலைக்களஞ்சியம் பணிவன்புடன் வரவேற்கிறது. வருக வருக, நலம் பெறுக. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் நமோ நாராயணா.